வணக்கம் நண்பர்களே, வரலாற்றில் மறைந்து கிடக்கும் உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்க்க போவது சோழ பேரரசின் கடல் படை. இந்திய வரலாற்றின் மிகப்பெரிய ரகசியங்களை ஒளிபரப்புகிறது. இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகும் சோழர் கடற்படை ரகசியங்கள். சோழர் கடல்படையின் தோற்றம். சோழர் பேரரசில் கடல் படை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அவர்கள் இந்திய உலகுக்கு மற்றும் தென்னிந்தியாவில் மட்டுமல்ல, இலங்கை, சுமத்ரா, ஜாவா போன்ற இடங்களிலும் அதிரடியாக தாக்குதல்கள் நடத்தினார்கள். படை ரகசியங்கள். சோழர் கால படை பல ரகசியங்களை கொண்டது. அவை மிக நுட்பமான கப்பல்கள். சோழர்கள் நீர் எதிர்ப்பு கப்பல்களை உருவாக்கினர். அதிக பயிற்சி பெற்ற நாவிகேஷன்ஸ், கடல் வழி சான்றுகளை பயன்படுத்தி அவர்கள் எந்த இடத்தையும் அடைந்தனர். ஆராய்ச்சி மற்றும் ரகசிய திட்டம், எதிரிகளை கட்டுப்படுத்தும் நுட்ப போர்கள், இவைதான் அவர்களின் வெற்றிக்கு காரணம். பெரும் வெற்றி. சோழர்கள் கடல் படையின் மூலம் இலங்கை, மலேசியா, சுமத்ரா பகுதிகளில் வெற்றியை பெற்றனர். அவர்களின் கடல் தாக்கங்கள் இந்திய வரலாற்றில் ஒரு மாறுபட்ட புரட்சி. இந்த சோழர் கடல் படையின் ரகசியங்கள் எங்களுக்கு கடந்த காலத்தை நன்கு புரிந்து கொள்ள உதவுகின்றன. மறைந்த வரலாறுகளை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றிகள் பல.